ஈஸி மெயின்டெனன்ஸான பிளான்ட்னா நம்ம கீரை தாங்க சொல்லணும். டக்குன்னு ஒரே வாரத்திலேயே நம்ம ஹார்வெஸ்ட் எடுக்கலாங்க. நம்ம குழந்தைங்களை என்ன படிக்க வச்சாலும் நம்ம அடிப்படை நம்ம உணவை பத்தி நாங்க எத்தனையோ கிராப்பு தண்ணி இல்லாம போயிருக்குங்க, கஷ்டப்பட்டிருக்கோம்.
கஷ்டப்பட்டிருக்கீங்க
மயில், கிளி, குருவிக்கெல்லாம் இங்க அளவே இல்லைங்க,
நீங்க. அதனால இந்த வேலியெல்லாம் போட தடுக்கல.
வேலியெல்லாம் இல்லைங்க. இதுதான் நம்மளுடைய சங்கு பூங்க. ஒயிட் கலரும் ப்ளூ கலர் வெரைட்டியும் இருக்குங்க. நாம ஒரு 4 பேர்த்துக்கு நல்லது பண்றோங்க. அது இல்லாம இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்றப்ப.
புதுமண தம்பதிகளுக்கு தங்கமயில் வழங்கும் கல்யாண பரிசு. ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 40 கிராம் வெள்ளி இலவசம்.
pasumai vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மேட்டுக்கட்டாம்பாளையம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு வந்திருக்கோம். ரொம்பவே இன்டீரியரில் இருக்கக்கூடிய இந்த வில்லேஜ்ல இருந்துட்டு ரொம்பவே சிறப்பான முறையில இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பிரியா சிவபிரகாசம் அவர்கள். இந்த ஃபார்ம்ல என்னென்ன இருக்கு, இங்க என்னென்ன எப்படிலாம் விவசாயம் செய்யறாங்க, அவங்க டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கு, இதை பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
இந்த பயணம் எங்க இருந்து ஆரம்பிச்சது மேடம்?
நான் MBA international business படிச்சேங்க. அப்பால இருந்து எல்லாமே விவசாயம் தாங்க. தாத்தா அப்பால இருந்து விவசாயம் தாங்க இங்க.
உங்க வீட்டுல? ஓ
ஆமாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் இங்கேயும் விவசாயங்க.
ம்
இங்கேயும் அங்கேயும் அப்பா தாத்தாட்ட கத்துக்கிட்ட மாதிரி இங்க மாமனார் மாமியார் கிட்ட ஒரு குட்டி குட்டி விஷயம் அப்போ இருந்து பாட்டி இருக்காங்க, 93 வயசு ஆகுதுங்க.
ஓ
அவங்க கிட்ட சில விஷயம் சின்ன சின்ன விஷயமா குழந்தைங்க கத்துக்கிற மாதிரி நாங்களும் சின்ன சின்ன விஷயமா எல்லாம் கத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம்.
என்னென்ன பயிர்கள்ல இருந்து ஆரம்பிச்சீங்க, இப்போ என்னென்ன பயிர்கள்லாம் வச்சிருக்கீங்க?
நம்ம நாமக்கல் மாவட்டத்துல வர கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயங்க, அப்புறம் மக்காச்சோளம். நம்மளுடைய மேஜர் கிராப் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தென்னை மரம் தாங்க.
ஓ
அப்புறம் அதுக்கப்புறம் இங்க விவசாயம்னு பாத்தீங்கன்னா மக்காச்சோளம் போடுவோங்க. சோளம், நம்ம நாட்டு சிகப்பு சோளம் இருக்கும் இல்லைங்களா, அந்த சோளம் போடுவோங்க. சின்ன வெங்காயம் போடுவோங்க. கடலை, நாட்டு கடலை அது போட்டுட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி ஒண்ணுன்னா மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கோங்க.
இதெல்லாம் சுழற்சி முறையில் அப்படியே வந்துட்டே இருக்கும்.
ஆமாங்க, கிராப் ரொட்டேஷன் பண்ணுவோங்க.
தென்னை தான் மேஜர் கிராப்னு சொன்னீங்க. நாங்கள் பார்க்கும்போது எல்லாமே பார்டர்ல வச்சிருக்கீங்க, உள்ள வந்து வேற வேற கிராப்ஸ் பண்றீங்க, இப்படி யூட்டிலைஸ் பண்றீங்க லேண்டை. எவ்வளோ தென்னைகள் வச்சிருப்பீங்க, உள்ள என்னென்ன இதெல்லாம் சுழற்சி முறையில மாத்துறீங்க?
நாங்க வந்து ஆக்சுவலா தோப்புனா வீட்டை சுத்தி மட்டும் நல்லா வீடு நிழலுக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு அத்தை வீடு கட்டினப்பவே 2 சைடு ஃபுல்லாவே எல்லாம் தோப்பாவே மாத்திட்டாங்க. தென்னந்தோப்பா அது மட்டும் மெயின்டைன் பண்ணுவாங்க.
வீட்டை சுத்தி மட்டும்
வீட்டை சுத்தி ஃபுல்லா தோப்பாவே தென்னை மரம் தாங்க ஃபுல்லாவே இருக்கு. அப்புறம் நம்ம மத்த இடத்துல எல்லாங்க நம்ம அந்த வரப்புல மட்டும்தான் எல்லாம் வச்சிருப்பாங்க. நடுவுல வந்து ஃபுல்லா வேற கிராப் போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோங்க.
அதை மாத்தி மாத்தி போட்டுப்பீங்க.
ஆமாங்க,
மொத்தம் தென்னையில வந்து நீங்க எவ்வளோ மரங்கள் வச்சிருக்கீங்க, எவ்வளோ ஏக்கர்ல வச்சிருக்கீங்க?
ஒரு 500 மரம் இருக்குங்க நம்மளுது.
ஓ, இதுல.
ஆமாங்க.
Okay okay.
நம்ம பாதி நம்மளுதுங்க, பக்கத்துல பிளஸ் லீஸுக்கு எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
இது அதுவும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. அது இல்லாம நம்ம வீட்டுக்கு தேவைன்னு சொல்லிட்டு கிச்சன் கார்டன் ஒண்ணு தனியா அமைச்சு அது ரொம்ப நாளா நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. இங்க என்னென்ன காய்கறிகள்லாம் மேடம் போட்டிருக்கீங்க?
இங்க வந்து கீரை வகைங்க, முள்ளங்கி, கேரட்டு, பீட்ரூட்டுங்க, அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்குங்க, புதினா, கொத்தமல்லி, இதெல்லாமே இங்க வச்சிருக்கோங்க.
இந்த லேண்ட்ல பீட்ரூட்டு, இது முள்ளங்கி எல்லாமே வருது.
எல்லாமே வருதுங்க. இந்த தென்னை மரத்து நிழல்ல வந்து நல்லா வருதுங்க.
ஆச்சரியமா இருக்கு.
கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி இதெல்லாம் தென்னை மரத்து நிழல் இந்த இடத்துல இருந்துட்டே இருக்குங்க. இந்த இடத்துல போட்டுருவோங்க. பாவக்காய், புடலங்காய் இதெல்லாம் நல்லா வெயில் வேணுங்க. அதெல்லாம் தென்னை மரம் இல்லாத இடத்துல எம்டி ஸ்பேஸ்ல வச்சிருப்போங்க.
அப்படி அதை பிளான் பண்ணி போட்டுப்பீங்க.
ஆமாங்க. இதுக்கு அடிக்கடி தண்ணி கட்டிட்டே இருப்போங்க நாங்க.
ம்.
இதுதான் எங்களோட ஹார்ட் ஆஃப் the இது மாதிரிங்க.
ம்.
பக்கத்துலயே தொட்டி வச்சிருக்கோங்க.
ம்.
டெய்லியும் ஈவினிங் ஆனா நாங்க இங்க வந்துருவோங்க. ஏதாவது ஒரு குட்டி குட்டி வேலை, டெய்லியும் சீடு போடுற வேலை இருக்கும். 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டிட்டே இருப்போங்க. அந்த மாதிரி வேலை இருக்கும்.
முள்ளங்கி இவ்வளோ பெரிய முள்ளங்கி நாங்கள் இப்பதான் பாக்குறோங்க.
ஆமாங்க. நம்மளுடைய நாட்டு ரகமே நிறைய இருக்குங்க. ஆக்சுவலா என்னோட ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்து அவங்க ஹார்வெஸ்ட் பண்ணி போடுவாங்க. அந்த வெரைட்டி எல்லாம் நம்ம ஊர்ல ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த சீட்ஸ் எல்லாம் நான் வாங்கி இங்க போட்டு பண்ணுவேங்க.
நீங்க இவ்வளோ இவ்வளோ பெரிய காய்கறிகள் பார்த்தா இதை ஹார்வெஸ்ட் பண்றதுக்கே உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படும்னு நினைக்கிறேன்ல?
கண்டிப்பாங்க. என் பொண்ணு கூட வந்துருவாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அவங்களையும் இன்வால்வ் பண்ணிட்டீங்க ஃபார்மிங்ல.
இது ஒவ்வொரு பேரண்டோட கடமைங்க. நாம நல்லது சொல்லி கொடுக்குறோம் இல்லைங்களா ஒரு குழந்தைங்களுக்கும், அந்த மாதிரி நம்மளுடைய உணவும் எங்கிருந்து வருது, எப்படி உருவாகுது, நஞ்சில்லாத உணவு நமக்கு எப்படி கிடைக்குது, அதை குழந்தையில இருந்தே சொல்லி கொடுக்கணுங்க. நம்ம இந்தியாவோட முதுகெலும்பு விவசாயம் சொல்றோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம குழந்தைங்களை என்ன படிக்க வச்சாலும் நம்ம அடிப்படை நம்ம உணவை பத்தி ஒவ்வொரு குழந்தைக்கும் நம்ம பெற்றோர் சொல்லி கொடுக்கறது நம்மளுடைய கடமைங்க. இது வந்து கஸ்தூரி வெண்டைங்க, நாட்டு வெண்டைங்க. நம்மளோட நாட்டு ரகத்துல கண்டிப்பா இது கிடைக்காதுங்க.
மார்க்கெட்லலாம் கிடைக்காது இது.
நாம இதை ஆர்கானிக்கா தான் பண்ணியிருக்கோங்க. அதுக்கு என்ன ஒரு எக்ஸாம்பிள்னா, இந்த இலைய பாத்தீங்கன்னா பூச்சி பூச்சா இருக்கு இல்லைங்களா?
பூச்சி பூச்சி. ம்.
ஆமாங்க. இப்போ நம்ம சின்னதுல இருந்து மருந்து அடிச்சோம்னா இது ரொம்ப கொழு கொழுன்னு எல்லாம் இருக்குங்க. இது நம்ம வேப்பெண்ணெய் மட்டுமே அடிச்சிட்டு இருக்கோங்க. அதனால புழுவும் கண்ட்ரோல் ஆயிருக்குங்க. ஆனா சில இது ஓட்டையா இருக்குங்க.
ம்.
இதுதான் சேனக்கிழங்குங்க. இது வந்து ஒரு சின்ன கிழங்கா நம்ம இந்த சைஸ் தாங்க நம்ம வச்சது. நல்லா பெரிய பெரிய கிழங்கா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாங்க. இது மெயின்டெனன்ஸே ஒன்றும் இல்லைங்க. கிழங்க நம்ம ஊடினோம்னா போதுங்க. பெஸ்ட்டே ஒன்றும் அட்டாக் எல்லாம் ஒண்ணுமே இதுல இல்லைங்க. நம்ம அப்பப்ப மரத்துக்கு தண்ணி போறப்ப இதுக்கு தண்ணி போதுங்க. உரமுன்றதும் ஒன்றும் நம்ம இதுக்கெல்லாம் வைக்க தேவையில்லைங்க.
தனியா பிரத்யேகமா வைக்கிறதில்ல.
ஒண்ணுமே தேவையில்லைங்க. அதே வந்துருச்சுங்க.
அடுத்து இது என்ன கீரைங்களா?
ஆமாங்க, இது பாலக்கீரைங்க.
இப்போ என்னென்ன கீரைகள்லாம் வச்சிருக்கீங்க இங்க?
இப்ப நம்ம நாட்டுக்கீரை முக்காவாசி எல்லாமே இருக்குங்க.
ஓ,
புளிச்சக்கீரை இருக்குங்க, மணத்தக்காளி கீரை இருக்குங்க, கரிசலாங்கண்ணி, எல்லா கீரையுமே இருக்குங்க, முருங்கைக்கீரை.
இப்போ நீங்க இது எவ்வளவு நாளா இது நீங்களே ஹார்வெஸ்ட் பண்ணி நீங்களே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்க ஃபுட்டுக்கு சேர்த்துக்கிறீங்க?
அம்மா சின்ன வயசுல பண்ணுனது இதுதாங்க. கடையில அதிகமா நம்ம சின்ன இதுல வாங்க மாட்டோம்.
ஆர்கானிக் தான்.
அதே தாங்க இங்க வந்தும் அப்படிதான். மாமியார் முக்காவாசி இங்கேயே தான் வீட்டை சுத்தி வெஜிடபிள் கார்டன் சொல்லி அரிசி பருப்பு கூட இங்கேயே விளைவிங்கன்னு சொல்லுவாங்க வீட்டுல. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த் கான்சியஸா எல்லாம் இருப்போங்க.
அது இருக்கு.
ஈஸி மெயின்டெனன்ஸான பிளான்ட்னா நம்ம கீரை தாங்க சொல்லணும். டக்குன்னு ஒரே வாரத்திலேயே நம்ம ஹார்வெஸ்ட் எடுக்கலாங்க. மாடி தோட்டத்துல நம்ம வச்சோம்னா கொஞ்சம் வெயில் இருக்க இடத்துல வச்சோம்னா போதுங்க, கீரையெல்லாம் நல்லா ஈஸியா வளர்த்தலாங்க. பூச்சி தாக்குதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. குழந்தைங்களுக்கும் நம்ம வாரத்துல ஃபேமிலிக்கு 2 நாளைக்கு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம வீட்லயே சமைக்கலாங்க. குழந்தைங்களுக்கு இது மூலியமா நிறைய வருங்க. அவங்கள சீடு சோ பண்ண சொல்லலாம், தண்ணி ஊத்துறதுல இருந்து அவங்களுக்கு ஒரு கேஜெட் ஃப்ரீ லைஃபா இருக்குங்க. அந்த ஃபோன் அடிக்டா இருக்காங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா, இது ஒரு நல்ல ஒரு ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நல்ல இடமா இருக்குங்க.
ஆமா, 2 in 1 பர்பஸும் ஆச்சு. நீங்க
கண்டிப்பாங்க. நானே என் பொண்ணும் ஈவினிங் டைம் ஒரு 5 o'clock பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருப்போங்க. வந்து மர வெண்டைங்க. இது பெரிய மரமானாலும் காய் வந்துட்டே இருக்குங்க. வருஷமானாலும் நமக்கு கொடுத்துட்டே இருக்குங்க.
வெண்டையிலே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க.
வெண்டையிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க.
நான் வந்ததுலேருந்து பார்த்தா அந்த செடி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. அது என்ன செடி?
இது இப்பதாங்க நாங்க ப்ரூன் பண்ணி உரம் போட்டு தண்ணி விட்டுருக்கோங்க.
பூ.
நல்லா புஷியா இருந்துச்சு, கட் பண்ணிங்க.
ம்.
கரெக்டா அந்தந்த பூ பூத்து முடிச்ச உடனேங்க நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டுங்க. வேர் அடிபடாம நல்லா மண்ணை கிளறி விட்டுங்க. நம்மளோட இயற்கை உரத்தை கொடுத்து தண்ணி விட்டுட்டே வந்தோம்னா போதுங்க. இது வந்து காக்கட்டான் பூங்க, ஃபுல்லா பூ வருங்க.
ஓ, காக்கட்டான். இந்த பக்கம் ஃபுல்லாவே முருங்கை மரம் இல்ல?
ஆமாங்க. காயை வந்து வேல்யூ ஆட் பண்ணலிங்க, கீரையை தான் தலையை தான் நம்ம வேல்யூ ஆட் பண்ணி இப்ப முருங்கை பொடியா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ம். ம்.
காய் வந்து நம்ம ஃபார்ம்ல இருக்கவங்க நாம எடுத்தது போக மீதி காஞ்சிருக்குங்க.
அப்படியே விட்டீங்க.
ஆமாங்க. இது வந்து அடுக்கு குண்டு மல்லிங்க, ரொம்ப வாசமா இருக்குங்க. நல்ல வெயில் இருக்க இடத்துல வச்சுட்டு இப்ப இது வந்து பூத்து முடிச்சிருச்சுங்க. இப்ப இதையும் அந்த மாதிரி நம்ம ட்ரிம் பண்ணிங்க, வேர் அடிபடாம நல்லா மண்ணை கிளறி விட்டுங்க, இயற்கை உரம் கொடுத்து தண்ணி விட்டுட்டே வந்தோம்னா செடி ஃபுல்லா எட்ட விடாம மொக்கு இருக்குங்க. நாம அங்க பார்த்தது வந்து 5 அடுக்கு மல்லிப்பூங்க. இது அதே 10 அடுக்கு மல்லிப்பூங்க.
ஓ,
ரோஸ் மாதிரியே இருக்குங்க. வாசமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவும் அதே மாதிரியே நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுங்க, நல்லா உரம் கொடுத்து தண்ணி கொடுத்துட்டே இருந்தோம்னா செடி ஃபுல்லா மொக்கா இருக்குங்க.
மொக்கா இருக்கும்.
அப்படியே ஒரு ஒயிட் ரோஸ் செடி பாக்குற மாதிரியே இருக்குங்க.
இந்த பக்கம் ஃபுல்லாவே மணத்தக்காளி இல்ல?
ஆமாங்க. நம்ம தோப்பு சுத்தியுமே மணத்தக்காளி தாங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு தான் ஒரு 10 செடி கிட்ட இருந்துச்சுங்க.
ம்.
அதோட விதை விழுந்து விழுந்து எல்லா இடத்துலயுமே முளைச்சிருச்சுங்க. நம்ம கீரைகள்லயே அதிக மருத்துவ குணம் மிக்க ஒன் ஆஃப் the கீரைனா நம்ம மணத்தக்காளி கீரையை சொல்லலாங்க. இது வந்து புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரையிலேயே 4-5 வெரைட்டி இருக்குங்க. நாட்டு புளிச்சக்கீரையிலேயே கெண்டி புளிச்ச இருக்குங்க. அப்புறம் புளிப்பு கம்மியா இருக்கிற புளிச்சக்கீரை இருக்கு. அதே மாதிரி இது வந்து ஒயிட் கலர் பூ இருக்குங்க இந்த செடியில. இன்னொரு வந்து பர்பிள் கலர் பூ வருங்க.
இதே புளிச்சக்கீரையில வேற வேற பூ வருமா?
ஆமாங்க.
நிறைய வெரைட்டிஸ் இதுலயே இருக்குங்க.
இப்போ நிறைய காய்கறிகள் பார்த்தோம், கீரைகள் பார்த்தோம். இந்த பக்கம் நிறைய கிழங்கு போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இது வந்து சக்கரவள்ளி கிழங்குங்க.
ம்.
நம்ம வந்து இப்ப போட்டு வச்சிருக்கோம் கிச்சன் கார்டன் கிட்டே நம்ம.
இப்போதான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாங்க, நம்ம அந்த சைடு நம்ம காட்டிலேயே ஒரு இடத்துல சைட்ல வீட்டுக்கு மட்டும் போட்டுட்டு இருப்போங்க. சரி, அதை நம்ம கிச்சன் கார்டன்ட்டே இந்த அளவு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு நாங்க கிராப் ரொட்டேஷன் மாதிரி அங்க என்ன பண்றோமோ வெஜிடபிள் கார்டனும் அப்படியே தாங்க கிராப் ரொட்டேஷன் மாதிரி. இப்போ நான் முள்ளங்கி போட்டேன்னா இப்போ இந்த இடத்த அப்படியே டோட்டலா மாத்தி அடுத்த தடவை நான் கீரை போடுவேங்க.
கீரை போடுவீங்க.
ஆமா, அந்த மாதிரி இந்த இடத்தையுமே நாங்க மாத்திக்கிட்டே தான் இருப்போங்க.
இது இன்னும் ஈல்டுக்கு வரல.
இது என்ன ஈல்டுக்கு வரலைங்க. இது வந்து தென்னஞ்செடி வச்சிருக்கோங்க இந்த வாய்க்கால்ல. தென்னஞ்செடிக்காக தண்ணி விடுற வாய்க்காலுங்க. அந்த தண்ணி போற நடுவுல இடத்துல எல்லாம் கேப் இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு கரும்பும் வச்சிருக்கோங்க. அது இல்லாம பப்பாளியும் வச்சிருக்கோங்க.
பப்பாளியும்
மணத்தக்காளியும் அதுல விதையை கொஞ்சம் எல்லாம் தூவி விட்டுருக்கோங்க.
தூவி விட்டுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க, விவசாயிக்கு தாங்க அந்த தண்ணியோட அருமை தெரியும்.
அதை யூஸ் பண்ணிக்கிறது, அந்த வாட்டரை வேஸ்ட் பண்ணாம.
நாங்க எத்தனையோ கிராப்பு தண்ணி இல்லாம போயிருக்குங்க, கஷ்டப்பட்டிருக்கோம்.
இது கஷ்டப்பட்டிருக்கீங்க.
அதே தண்ணியும் வந்து நம்மளது குச்சிக்கிழங்கு அழிஞ்ச கதையும் இருக்குங்க.
ம்.
அந்த தண்ணி எவ்வளோ முக்கியம் அப்படின்றது அவ்வளோ.
இல்லாம அதை உணர்ந்ததுனால சிக்கனமா பயன்படுத்துறீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க. நாங்க இப்போ மோட்ரு அந்த இடத்துல ஒண்ணு தண்ணி கசியுங்க. அந்த இடத்துல கூட அந்த கசியிற இடத்துல ஒரு கோவச்செடி வச்சு விட்டுருப்போங்க. அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம் அந்த இடத்துல அப்படின்ட்டு.
ம். சரி.
மயில், கிளி, குருவிக்கெல்லாம் இங்க அளவே இல்லைங்க. நாங்க ஆக்சுவலா மக்காச்சோளம், சோளம் இதெல்லாம் போட்டோம்னா இங்க ஓரத்துல பார்டர் மாதிரி ஃபுல்லா அவங்க தான் சாப்பிட்டுருப்பாங்க.
ம். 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 ஆனா அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல, நிறைய கிராப்ஸ் வந்து சாப்பிட்டு போயிடும்.
ஆமாங்க, அது வேணா கண்டிப்பாங்க. அதுக்கு நிறைய பேர் எல்லாம் கம்பி வேலி நிறைய எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதுவும் ஒரு உயிரினம் தாங்க. அது இல்லாம நம்ம இல்ல.
அதனால நீங்க விட்டீங்க.
ஆக்சுவலா ஹனி பீஸ் இல்லைன்னா நம்மளே இல்லைங்க. மகரந்த சேர்க்கை எதுவுமே நடக்காது.
நீங்க அதனால எந்த வேலியெல்லாம் போட தடுக்கல.
வேலியெல்லாம் இல்லைங்க. நம்ம கிராப்பு பாத்தீங்கன்னாலே தெரியும், ஓரத்துல ஃபுல்லா எல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க.
அப்படியா?
ஆமாங்க,
மேம், வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாவே பூச்செடிகளா வச்சிருக்கீங்க. முழுக்க முழுக்க பூச்செடிகள், குறிப்பா அந்த மகிழ மரத்துல ஆரம்பிச்சு எல்லாமே பூச்செடிகள். இந்த ஏரியா பத்தி சொல்லுங்க, என்னென்ன பூச்செடிகள் வச்சிருக்கீங்க? ஏன்?
ஸ்பெஷலா இது எல்லாமே அத்தையோட கலெக்ஷன்ஸுங்க.
ஓ,
இவ்வளோ பெரிய மரம்னா இங்க இருக்கிற ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து வச்சிருப்பாங்க. இது வந்து மகிழம் பூ மரங்க.
அவங்க காலத்திலேயே வச்ச மரங்கள்,
ஆமாங்க, யூனிக்கா இருக்கிற செடியெல்லாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி வச்சிருப்பாங்க.
பூச்செடிகள் எல்லாமே.
பாரிஜாதம் வச்சிருப்பாங்க, பன்னீர் புஷ்பம் வச்சிருப்பாங்க, அதே மாதிரி செண்பகப்பூ வச்சிருப்பாங்க. செண்பகப்பூலயே ஒயிட் கலர், ஆரஞ்சு கலர் அந்த மாதிரிங்க ஒவ்வொரு யூனிக்கான வெரைட்டியும் வச்சிருப்பாங்க. இது வந்து பவளமல்லிங்க. டிசம்பர் மந்த்துனா அக்டோபர் டு டிசம்பர்ல இது ஃபுல்லா மரம் ஃபுல்லா பூவா இருக்குங்க. இதுல இதை நம்ம எடுத்து நம்ம சாமிக்கு மாலையா கோர்த்து போடுவோங்க. இது வந்து பன்னீர் புஷ்பங்க. இதுவும் வாசம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈவினிங் ஒரு 6 o'clock இங்க வந்து லான்ல உட்காந்தோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க வாசம். இது வருஷம் ஃபுல்லா பூ இருந்துட்டே இருக்குங்க. சாயந்தரம் ஆனா இந்த பூ பூக்குங்க, ரொம்ப வாசமா இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய சங்கு பூங்க.
ஒயிட் கலரும் ப்ளூ கலர் வெரைட்டியும் இருக்குங்க. நம்மளுடைய ஒரு க்ரீனான மவுண்டெயின்னே சொல்லலாமாங்க. இந்த இடத்த வந்தோம்னா நம்ம ரொம்ப அழகா இருக்குங்க க்ரீனரியா. இது வந்து பாரிஜாதங்க. இதுவும் ரொம்ப வாசமா இருக்குங்க. இதெல்லாம் பாலினேட்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஹனிபீஸ் எல்லாம் ஃபுல்லா இதுல இருக்குங்க. மலை தேன்ல இருந்து அடுக்கு தேன்ல இருந்து அப்புறம் எல்லாமே இதுல வந்து காலையில பாக்கலாங்க. பட்டர்ஃப்ளைல இருந்து எல்லாமே பாக்கலாங்க இந்த பூல. இது வந்து ஆரஞ்சு கலர் செண்பக பூங்க. இது வந்து ஒயிட் கலர் செண்பக பூங்க. நம்ம வீட்டை சுத்தி தென்னந்தோப்பு தாங்க. அந்த தென்னை மரத்துக்கு நடுவுல நடுவுல கேப்ல தண்ணி போகும் இல்லைங்களா, அந்த கேப்ல வந்து நம்ம எல்லாம் பழ மரங்கள்லாம் வச்சிருக்கோங்க. அந்த தண்ணி கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதுல வந்து இந்த முள் சீத்தா மரம் வந்து வருஷம் ஃபுல்லாவே காய் தருங்க. இந்த முள் சீத்தா மரமும் வச்சிருக்கோங்க. அதே மாதிரி முள் சீத்தாலாம் இப்பதாங்க ஃபேமஸ். அத்தை வச்சு இப்ப மரமாவே காய்ச்சிட்டு இருக்குங்க.
ஓ,
அந்த மாதிரி அப்ப இருந்தே அந்த வெளாம்பழமா இருக்கட்டும், அப்ப இருந்தே ஒண்ணு ஒண்ணு யூனிக்கா மெயின்டைன் பண்ணுவாங்க.
பார்த்து பார்த்து ஒவ்வொரு செடியில வச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க. கொழுமிச்சம்பழமா இருக்கட்டும், இது அவ்வளோ இனிப்பா இருக்குங்க இந்த பழம். மேல பழம் கொழுமிச்சம்பழங்க,
என்ன பழம் சொன்னீங்க? இது எலுமிச்சம்பழம் கேள்விப்பட்டிருக்கேன். கொழுமிச்சம்பழம்
நாட்டு வெரைட்டி கொழுமிச்சம்பழங்க.
அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
அந்த பேரு.
மேல பழம் இருக்குங்க, அவ்வளோ இனிப்பா இருக்குங்க. இது வந்து ஆரஞ்சு வெரைட்டி, நம்ம சாத்துக்குடி சொல்றோம் இல்லைங்களா, சாத்துக்குடியிலேயே இது இன்னும் நாட்டு வெரைட்டிங்க.
இது என்ன மேம் ஊறுகாய் பண்ணுவீங்களா, என்ன பண்ணுவீங்க? இது அப்படியே சாப்பிட ஜூஸ்.
இது நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாவே சாப்பிடலாங்க, ஜூஸ் போடலாங்க, சாதம் செய்வாங்க, கொழுமிச்சம்பழ சாதம் இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். ஓ, எலுமிச்சை சாதம் மாதிரி கொழுமிச்சம்பழம் சாதம்.
ஆமா, கொழுமிச்சம்பழ சாதங்க நல்ல புளிப்பு அதிகமா இருக்குங்க.
ம் ம்.
இது வந்து நம்ம பலாமரங்க. ஆக்சுவலா பழ மரங்களையுமே எங்க அத்தை வந்து நாட்டு ரகமா பழம் வாங்கிட்டு வருவாங்க இல்லைங்களா, அந்த பழத்துல இருந்து விதையை முளைக்கி போட்டு வந்த மரம் தாங்க இது.
ஓ, தானா வந்தது.
இத தானா முளைக்கி போட்டு விதையில இருந்தே உருவானது தாங்க இந்த மரம். இது வந்து இன்சுலின் செடிங்க. இது வந்து சுகர் இருக்கவங்க காலையில ஒவ்வொரு இலை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. இதுதான் நம்மளுடைய மைக்ரோ கிரீன்ஸுங்க. இதுக்கு வந்து நம்மளுடைய தோட்டத்துல இருக்க செம்மண்ணுங்க, அப்புறம் நம்ம காயற்பித்து கொஞ்சம் போட்டிருக்கோம். நல்லா விதைய மேலே போட்டு கொஞ்சமான அதே காயற்பித்தை போட்டு மூடி ஒரு காலையிலயும் ஈவினிங் டைமும் நம்ம தண்ணி தெளிச்சு நிழல்ல வச்சிட்டோம்னா போதுங்க. அவ்வளோ ஒரு நியூட்ரியன்ட் அதிகமாக இருக்கக்கூடிய மைக்ரோ கிரீன்ஸுங்க. இதை வந்து நம்ம இந்த சைஸ் சின்னதாக ஒரு 2 சென்டிமீட்டர் வரப்பயே நம்ம கட் பண்ணி சாலட்ல ஆட் பண்ணிக்கலாங்க, ஜூஸாக குடிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் பச்சை பயிர் போட்டிருக்கேங்க, அதுலேயே ஆரியம் போட்டிருக்கேங்க. அப்புறம் இது வந்து கம்புங்க, இது வந்து கோதுமை. கோதுமையை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம ஜூஸாக போட்டு குடிக்கலாங்க.
இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாகவே கடலை பார்க்க முடியுது. இப்போ கிச்சன் கார்டனுக்கு ஆப்போசிட்ல ஃபுல்லாகவே கடலை போட்டிருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. நம்ம 4 ஏக்கரா கடலை போட்டிருக்கோங்க. இப்பதான் போட்டு 1 மந்த் ஆகுதுங்க. நாம வந்து தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்குங்க. அதனால ஒரு 2 ஏக்கரா வந்து பார் போட்டு அப்படியே விதைச்சு விட்ருக்கோங்க.
ஓகே,
தண்ணி கட்டுற மாதிரி. ஒரு 2 ஏக்கரா வந்து நம்ம ட்ரிப் லைன் இழுத்து விட்டு ட்ரிப்பு போட்டும் போட்டிருக்கோங்க.
ட்ரிப் போட்டிருக்கீங்க. ஓகே, இது
தண்ணிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஃபார்மிங்கை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
மாற்றி மாற்றி
ஆமாங்க. இது வந்து நம்ம வாட்டர் ஆப்பிள் மரங்க. இது வந்து நல்லா காய் காய்க்குங்க. வருஷம் ஃபுல்லாவா காய் காய்க்குங்க. நம்ம அப்பப்போ மெயின்டைன் பண்ணா போதுங்க. அப்பப்போ தண்ணி விட்டு உரம் கொடுத்தா போதுங்க.
ஒரே ஒரு செடி, ஒரே ஒரு மரம் தான் இருக்கு.
இதுலயே ரெட் கலர் வெரைட்டி நம்மகிட்ட இருக்குங்க. இப்பதான் காய்க்கு சீசனுக்கு பூவெல்லாம் வச்சு வந்துட்டு இருக்குங்க.
இதுவும் முன்னாடியே வச்சதா இல்லை நீங்கள் வந்த பிறகு வச்சதா இங்க?
இதுவும் அத்தை வச்சது தாங்க.
அப்படியா? எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ஃபார்மிங் வந்து பிடிச்சிருக்கு?
நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித்தர மாதிரி நம்ம பெத்தவங்க அத்தை மாமா இந்த மாதிரி எனக்கும் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு உறுதியான வார்த்தை நான் மனசுல பதிவு வச்சது அதுதாங்க. நாம வந்து வாழ்றோம் இறக்குறோன்ட்டு இல்லாம நாம ஒரு 4 பேர்த்துக்கு நல்லது பண்றோங்க. அது இல்லாம இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்றப்ப பூமிக்கும் நல்லது பண்றோங்க. அதுதான் ரொம்ப நாள் நீடிக்குங்க. இப்ப நம்ம பெரியோர்கள் வந்து நம்ம கிட்ட பூமியை நல்லா சுத்தமான காத்து தண்ணி மாதிரி கொடுத்த மாதிரி நாம அதையவே அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டு போகணுங்க.
கொடுக்கணும்.
ஆமாங்க.
இது மல்பரிங்களா ஆக்சுவலா?
இது வந்து மல்பெரி மரங்க. நம்ம எந்த அளவுக்கு காய் வந்த உடனே நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நல்லா காய் கொடுக்குங்க.
நல்லா காய் வரும்.
ஆமாங்க.
இப்போ ஆக்சுவலாக பார்க்க முடியுது, வீட்டுக்கு அந்த பக்கம் வெஜிடபிள்ஸ், லெஃப்ட் சைடில் வந்து ஃப்ரூட்ஸ்.
ஆமாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சிருப்போங்க.
என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க இந்த பக்கம்?
ஆக்சுவலாக ஸ்டார் ஃப்ரூட் இருக்குங்க, கொழுமிச்சம்பழம், அப்புறம் பப்ளி மாசுங்க, அப்புறம் பலாமரம், தென்னந்தோப்புக்குள்ளேயே நடுவுல எல்லாம் வச்சிருக்கோங்க.
ஓகே,
லிச்சி மரம் இருக்குங்க, பெரிய அத்தி மரம் இருக்கு, டிராகன் ஃப்ரூட்ல எல்லா வெரைட்டியும் வச்சிருக்கோங்க, ஆரஞ்சு பழத்துலயும் எல்லா வெரைட்டியும் வச்சிருக்கோங்க, பலா மரம், அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் இருக்குங்க, அதுக்கப்புறம் மிளகு செடி இருக்குங்க, அதுக்கப்புறம் துரியன் செடி ஒன்று இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க. ஆக்சுவலாக இங்கே அனல் தான் அடிக்குது, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சுற்றி கூடார மாதிரி போட்டு இப்போ ஒன்று வளர்த்திட்டு இருக்கோங்க. ஸ்டார் ஃப்ரூட்லாம் நிறையவே பொறிச்சிட்டோங்க.
எல்லாம் பறிச்சிட்டீங்க, ஹார்வெஸ்ட் பண்ணிட்டீங்க
ஆமாம் ஆமாங்க. அது வருஷம் ஃபுல்லாக காய் நெல்லிக்காய் மாதிரி கொடுத்துட்டே இருக்குங்க. கருப்பு கலர் நவப்பழம்னு இருக்குங்க. இது வந்து பச்சை கலர் நவப்பழங்க.
ஃபுல்லாகவே. இது பழுத்த பிறகும் பச்சை கலர்
பழுத்தாலும் இது திரண்டுருச்சுங்க. இப்போ பொரிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
அப்படியே சாப்பிடலாம்.
ஆமாங்க.
ஆக்சுவலாக இது பழம் காயாக தான் இருக்கும்.
பழங்க காயாக தான் இருக்குங்க. டேஸ்ட் ஒரே மாதிரியே இருக்குங்க. கருப்பு கலர் நாவப்பழம் மாதிரியே இருக்குங்க. இது வந்து சப்போட்டா பழங்க. நான் இது வந்து இதுவும் ரொம்ப லோ மெயின்டெனன்ஸான பிளான்ட்டுங்க.
ஹெவியாக காய்ச்சிருக்கு ஃபுல்லாகவே, மரம் ஃபுல்லாகவே இருக்கு.
ஆமாங்க. நல்ல வெயிலும் தண்ணியும் கொடுத்தோம்னா போதுங்க. அப்பப்போ உரம் கொடுத்தோம்னா போதுங்க. ஒரு செடிக்கு பேசிக்காவே நல்லா ஹார்வெஸ்ட் கொடுக்குங்க. நம்ம கருவேப்பில் தலையை வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதுல இருந்து பழமும் வருஷம் வருஷம் நமக்கு கொடுக்குங்க மரம். அந்த பழத்தை வந்து நம்ம கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிடுவோங்க.
கருவேப்பிலை பழத்தையா?
ஆமாங்க. அந்த பழம் ரொம்ப நல்லதுங்க ஸ்கின்னுக்கும் ஹேருக்குங்க.
ஓ, இதுக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய கிணறு இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
இது எதுக்காக? இதுல இருந்து பாசனம் பண்ணுவீங்களா எப்படி?
ஆமாங்க. இதுல இருந்து இந்த தோப்புக்கு இதுக்கெல்லாம் தண்ணி எடுத்து விடுவோங்க. இன்னொரு கிணறு அங்க தோட்டத்துல இருக்குங்க. அது வந்து ஆமாங்க, இன்னொரு கிணறு இருக்குங்க.
ஓ, தனியா ஒன்று இருக்கா?
அதுல இருந்து எல்லா இதுக்கும் விவசாயத்துக்கெல்லாம் அதுல இருந்து பாய்ச்சிப்போங்க.
இது வந்து காய்கறி தோட்டத்துக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது தோப்புக்கு, காய்கறி தோட்டத்துக்கு, வீட்டு செலவுக்கு இதுக்கெல்லாம் இந்த கிணறுங்க.
Okay madam, thank you. காலையிலேருந்து உங்கள் தோட்டத்தை சுற்றி பார்த்து ஒவ்வொரு செடிகளாக காமிச்சிங்க, என்னென்ன பண்ணுறீங்கன்னு A to Z சொன்னீங்க. எங்களுக்கே மலைப்பா இருந்துச்சு. இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க முடியல எங்களால். இன்னும் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க.
சலுகை விலையில் சர்வ லட்சணம் நிறைந்த சுபமுகூர்த்த கலெக்ஷன்கள் ஜூன் 30ஆம் தேதி வரை தங்கமயில் வழங்கும் கல்யாண பரிசு. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 40 கிராம் வெள்ளி இலவசம்.